அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பெரிய சைஸ் சிவன் கண் லஞ்ச் பேக்கு, ஒரு rainbow colour bag, normal knot, அது எல்லாமே இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி அனுப்ப போகிறோம். அதுக்காக வீடியோ போடலான்ட்டு எடுத்திருக்கேன். இது ரெண்டே முக்கால் கட்டு ஆகுது. எல்லாமே ஆல்ரெடி போட்ட கலர் தான். கஸ்டமர் கேட்ட கலர் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். பேஸ் எல்லாம் அகலமாக இருக்கிற மாதிரி நம்ம போட்டிருக்கோம். இது வீடியோஸ் எல்லாமே மெஷர்மெண்ட் போட்டிருக்கேன் இந்த சிவன் கண்ணுக்கு, நீங்கள் பார்த்துக்கோங்க. முப்பத்தி ரெண்டு நீளம் வரும், முப்பத்தி ரெண்டு நீளம் வரும், அகலம் பதிமூணு, உயரம் முப்பத்தி ஒன்று. இது வந்து ரெண்டு சைடும் பார்ட்ரு மாதிரி நம்ம இது டிசைனு, சஃபயர் க்ரீனும் எல்லோவும், கைப்பிடி ஹூக் மாடல் கைப்பிடி, நல்லா பெரிய லஞ்ச் பேக்கு. இது சேம் பேபி, இது same baby pink and sky blue. நீளம் முப்பத்தி ரெண்டு, அகலம் பதிமூணு, உயரம் முப்பத்தி ரெண்டு. வந்து நாலு சைடும் பார்ட்ரு வர மாதிரி இந்த பேக்கு. நல்லா அகலமாக லஞ்ச் பேக் சிவன் கண்ணில் வேணும்னு கேட்டாங்க. பெரிய சைஸ் லஞ்ச் பேக்கு, கைப்பிடி சேம் ஹூக் மாடலில், நல்லா நிறைய இடம் இருக்குது. எல்லா பேக்ஸுமே லேடர் நாட்டில் தான் போட்டிருக்கு. சஃபேர் க்ரீன் எல்லோ, இது வந்து ரன்னிங் பூராமே எல்லோ க்ரீன், இது ரன்னிங் பூராமே சஃபேர் க்ரீன் தான். இந்த பேக் வந்து ரன்னிங் பூராமே எல்லோ. சேம் டிசைன், சேம் ஒரே பேக் தான், ஒரே கலர். பட் இது வந்து ரன்னிங் ஒயர் எல்லோ, இது ரன்னிங் ஒயர் க்ரீன். இது க்ரீன் தான், க்ரீன் எல்லோ தான் ரெண்டுமே ஒரே சேம் கலர்.
இந்த ரெயின்போ பேக்கு நீளம் இருபத்தி நாலு, அகலம் பதிமூணு. இது ரெண்டரை கட்டு ஆயிருக்கு. இதுவுமே கைப்பிடி ஹூக் மாடல் தான். இது நல்லா அகலமான பேகு. இந்த பேக்ஸுங்க எல்லாமே அகலம் பதிமூணு தான் போட்டிருக்கோம். நல்லா அகலமாக இருக்கணுன்றதுக்காக கஸ்டமர் கேட்ட சைஸு, கேட்ட மாடல்ஸு, கேட்ட கலர்ஸு எல்லாமே அது மாதிரி தான் நம்ம போட்டு தரோம். இந்த பேக்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பேக்ஸ் மாதிரி உங்களுக்கும் வேணும்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேளுங்க. ப்ரைஸ் வீடியோவில் சொல்ல முடியாது, நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.